When they started attacking civilians, Sinhalese civilians, Tamil civilians, Muslim civilians, civilian leaders.
Civil மக்கள் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. அவர்கள் தமிழாக இருக்கலாம், சிங்களமாக இருக்கலாம், முஸ்லிமாக இருக்கலாம், அவர்கள் அனைவரும் பொதுமக்களே.
When they started attacks on civilian, le- civilian leaders, that was the time that the L T T E came to be termed a terrorist organization.
civil தலைவர்கள் மீது தாக்குதல் நடத்திய நேரத்தில் L T T E பயங்கரவாத அமைப்பாக மாற்றம் பெற்றது.
They never observed human rights.
மனித உரிமைகள் தொடர்பில் ஒருபோதும் அவர்கள் கவனத்திற்கொள்ளவில்லை.
They never observed democracy. These were their failings.
ஜனநாயகம் தொடர்பில் ஒருபோதும் அவர்கள் கவனத்திற்கொள்ளவில்லை.
A lot of people claim credit for destroying the L T T E.
தாமே எல் டி டி அழித்ததாக பலர் கூறுகின்றனர்.
I say the L T T E destroyed itself by not observing democracy, by not observing human rights.
ஆனால் நான் கூறுகின்றேன், L T T தம்மை தாமே அழித்துக் கொண்டனர். அவர்கள் ஜனநாயகத்தை கருத்தில் கொள்ளவில்லை, மனித உரிமையை கருத்தில் கொள்ளவில்லை.
The late Mister Lakshman Kadirgamar, our former member of parliament, my own leaders, my own colleagues were killed by the L T T E.
காலம் சென்ற லக்ஷ்மண் Kadirgamar எமது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர். எமது தலைவர்கள், எமது சகவாளிகள் L T டியால் கொல்லப்பட்டனர்.
I was on the hit list of the L T T E.
L T டியின் கொல்லப்படுவோர் பட்டியலில் நானும் இருந்தேன்.
Now that the L T T E is no more there, and the L T T E has been removed, some people think that the Tamil issue has gone away.
இப்போது எல் டி டி இல்லை, L T T அழிக்கப்பட்டுள்ளது.
Tamil issue cannot go away like that. The Tamil issue will remain.
இதேவேளை தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தனை முன்னாள் போராளிகள் யாழ்ப்பாணத்தில் சந்திப்பதற்கு சென்ற வேளை அவர்களை உதாசீனம் செய்தார். ஜனாதிபதியினால் பொதுமன்னிப்பு வழங்கி விடுதலை செய்யப்பட்ட சிவராஜ ஜெனீவன் மற்றும் கோமகன் ஆகியோரை இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினாறாம் திகதி எதிர்க்கட்சித் தலைவரை சந்திப்பதற்காக சென்றிருந்த வேளை அவர்களின் பிரச்சினைகளை செவிமடுக்காது உதாசீனம் செய்திருந்தார்.
எங்களுடைய கருத்தை ஒரு ஆர்வத்தோடு செவிமடித்ததாக தென்படவில்லை. எங்களுக்கு செவிமடிக்காது எங்களுக்கு வேதனையாக இருக்கு.